Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, தேவையில்லாமல் வருத்தம் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை கரம் பிடித்த இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு தான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். எல்லாம் தவறாக நடக்கிறது என்று என்ன செய்வது என்று நினைக்காதே. நிதானமாக யோசித்து செயல்படும். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனம் செய்தார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் வளர்ச்சி அடைந்த உன் வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகின்றாய். நான் இருக்கின்றேன். கோபம் வேண்டாம். என்னுடைய ஆசீர்வாதங்களுடன் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அனைத்து இடர்பாடுகளும் நீங்கும். சகல சௌபாக்கியங்களையும் மங்களம் உண்டாகும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடத்தான் இருக்கின்றேன். என் குழந்தையே, என் மகளே, என் மகனே, நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ இருக்கும் இடத்தில் அருகில் உன் அருகில் நான் இருக்கிறேன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்வாய். நிச்சயமாக சந்தோஷம் மட்டுமே உனக்கு கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். உன் கண்கள் எல்லாம் சிவந்து போய்விட்டதா? உன் மனமார்ந்த வேதனைகளை வாடி உள்ளதா? நீ என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறாய்? அதை எப்படி தீர்ப்பது என்று தானே பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அழுதால் என்ன மாற்ற முடியும்? நான் உனக்கு எப்பொழுதும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். எதுவும் மாறப்போவது கிடையாது. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியும். உனக்கு தெரியும். நீ இன்றைக்கு செல்லும் வேளையில் நிச்சயமாக உனக்கு சாதகமாக அமைத்து தருகிறேன். நானே வந்து முன்னின்று உனக்கான வேலையை செய்து தருகின்றேன். இந்த வேலையா உன் பொருளாதாரம் நிச்சயமாக உயரும் என்பதை நான் சத்தியம் செய்து தருகின்றேன். உன்னுடைய மனதில் சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் அடி அடியுடன் விலகும். வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் தைரியத்தை மட்டும் கைவிட்டு விடாதே. எதற்கும் துணிந்து நின்று நம்பிக்கையுடன் தன்னம்பிக்கையுடன் செயல்பட இந்த சாயப்பா இருக்கின்றார் என்று உனக்கு முதலில் உன் கண்ணீரை காலத்தை எண்ணி பயப்படாதே. எதிர்காலம் உனக்கு சிறப்பாக அமையப் போகிறது. நீ அழுவது எனக்கு பிடிக்காது. நான் சொல்வதை நம்ப எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. உனக்கு என்ன கவலை? உன்னுடைய வாழ்க்கையை சுமப்பதை நான் தானே உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவேன். முழு உரிமையும் என்னிடம் தான் உள்ளது. நீ எதற்காகவும் கவலைப்படாதே. சந்தோஷமாக இருப்பது உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.